அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான். அப்கமிங்கில் வந்து கொடைக்கானல் ஷூட் போகுதுங்க. கொடைக்கானல்லேருந்து நமக்கு அப்டேட் வந்திருக்கு. யாருக்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கம்ருதீன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்ம குமரனோட கெட்டப்பில் இருக்கார், குமரன் கெட்டப்பில் இருக்கார். அவர் தான் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு, கொடைக்கானலில் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காரு கமருதீன். அவர் அவங்க அம்மா எல்லாருமே போயிருக்காங்க போல். ஆனால் விஜய் காவேரி அங்கே போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் க அப்கமிங்கில் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இது இப்போ தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவையாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கங்கா வந்து மாசமாக இருக்கிறதுனால சாமி கும்பிடலாம், குலசாமி கோயிலில் கும்பிடலாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி போவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. அதுக்காக தான் நம்ம குமரன் ஃபஸ்ட்டு போயிருக்கார் இல்லையா, அதனால் வந்து கண்டிப்பாக அந்த மேட்டராக தான் போயிருப்பாங்க. ஆனால் கமருதீன் வந்து குமரன் கெட்டப்பில் இருந்து போஸ்ட் போட்டதுனால நம்ம நிச்சயமாக கொடைக்கானல் சூட் இருக்குது. ஆனால் அதில் விஜய் காவேரி இருப்பாங்களா? விஜய் காவேரி இல்லை, இருக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். விஜய் கண்டிப்பாக வந்து போனால் செம்ம கொடைக்கானலில் ஏதாவது கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவார். ஆனால் இங்கே வந்து வே கதையே வேறு மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து காவேரி விஜய் போவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் கண்டிப்பாக குமரன் அங்கே ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு அப்டேட் கொடுத்துருக்காருங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குமரனோட அம்மா வந்திருக்கிறதால அவங்க வந்து வாடா போய் குலசாமியை கும்பிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு. சாரதா பாட்டி இவங்கெல்லாம் கொடைக்கானலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதனால் கிளம்புவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காவேரியோட பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, சால்வ் பண்ணிடுவார் விஜய். ஆனால் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே குலசாமியை கும்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கூட போவாங்க இல்லையா. அதுக்காக இப்போ கங்கா எல்லாம் மாசமாக இருக்கிறதுனால நம்ம வந்து குலசாமி கோயில் போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு ரெடி ஆகிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களை உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?